குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள். சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்து சில ராசிகள்ல இருந்து அதனுடைய பலாபலன்களை கொடுத்துட்டு அடுத்த ராசிக்கு மூவ் ஆகும். அதே மாதிரி இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வந்து மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ வந்து என்னென்ன பலாபலன்கள் எந்தெந்த ராசிக்கு எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவது அந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு ராசியில ஒவ்வொரு கிரகமும் சில ஆண்டுகள் இருக்கும். உதாரணமா சனி வந்து 2.5 ஆண்டு காலம், குரு வந்து 1 வருட காலம், ராகு கேது 1.5 வருட காலம். அது வந்து சில நாட்கள்ல வந்து வக்கரமடைஞ்சு அந்த மாதிரி மாறும்போது அதற்கான டைமும் நமக்கு மாறுபடும். அது மாதிரி சனி வந்து 2.25 to 2.5 வருஷம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இப்போ வந்து மற்ற கிரகங்கள்லாம் பயிற்சி ஆகாதா அப்படின்னா அதுவும் ஆகும். அது எப்படி அப்படின்னாக்கா மாத கிரகங்களா சில இது 45 நாள் 30 நாள் அந்த மாதிரி பண்ணும்போது அதனோட இம்பேக்ட் வந்து நம்ம சுய ஜாதகத்துல அதிகமா பிரதிபலிக்காது. இப்போ இந்த மாதிரி லாங் டேர்ம்ல பண்ணும்போது இப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிங்கிறது வந்து 1.5 years, 1 year, 2.5 years அப்படிங்கும்போது அந்த இம்பேக்ட் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம என்ன ஒரு விஷயம் பண்றோம், நம்மளோட முயற்சி ஸ்தானம் எப்படி இருக்கு, நம்மளோட குடும்பஸ்தானம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு லாங் டேர்ம் இம்பேக்டா அது இருக்கும். அதனாலதான் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி வந்து முக்கியமா கருதப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படியும் சரி, நம்ம ஒரு லைஃப்ல நம்ம ஒரு ஜாதகம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற இடத்துலயும் வந்து அந்த இம்பேக்ட் வந்து இதுல வந்து அதிகமா காணப்படுது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கான பலன்களும் அவங்கவுங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ரிஷப ராசி நேயர்கள். ரிஷப ராசி நேயர்கள் பொதுவாகவே வந்து ஒரு நல்ல உழைக்கக்கூடிய தன்மை உள்ள ஆட்களாக தான் இருப்பாங்க. உழைப்பு, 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 அது மட்டும்தான் அவங்களோட தாரக மந்திரமா இருக்கும். ரிஷபராசி நேயர்கள் ரொம்ப ப்ரொடெக்ஷன் கொடுப்பாங்க. அதாவது முதல்ல அவங்களுக்குன்னு ஒரு வட்டம் வச்சுப்பாங்க. தான் சம்பாதிக்கணும், தான் உழைக்கணும், தன்னுடைய குடும்பத்துக்கு செய்யணும். அதற்கு அடுத்த வட்டமா தன்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவர்களுக்கு செய்யணும். அதற்கு அடுத்த வட்டமா தான் பொதுப்பணிக்கு போவாங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்கள் வந்து ரொம்ப ப்ரொடெக்டடா இருக்கும்போது பொசசிவ்னஸ் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் முதல்ல ப்ரொடெக்ட் பண்ணணும், பொசஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆட்டிடியூட் அதிகமா இருக்கும். நல்லா உழைப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் வரணும், உழைப்புக்கேற்ற பலன் வரணும் அப்படிங்கிறத எப்பவுமே யோசிச்சு அவங்க ஆட்டிடியூட் அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு வராரு. ஏற்கனவே 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. போன சனி பெயர்ச்சியில உங்களுக்கு இது வரைக்கும் தொழில் அமையாம இருந்தவங்களுக்கு ஒரு லைஃப் லைன் கிடைச்சிருக்கும், ஒரு தொழில் கிடைச்சிருக்கும், வேலை கிடைச்சிருக்கும். அந்த இடத்துல நீங்க நல்ல கடுமையான உழைப்பை போட்டிருப்பீங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அதற்கான அறுவடை காலமா இருக்கும். இந்த லாபஸ்தானம் வந்து ஒரு அறுவடை காலமா இருக்கும். இந்த ரிஷப ராசிக்கு வந்து சனி பகவானுடைய பார்வை பலம் எங்கெங்க இருக்குன்னாக்கா, உங்க ராசியை பார்ப்பாரு, 5ஆம் இடத்தை பார்ப்பாரு, அண்ட் 8ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்படி இருக்கும்போது உங்களையே முதல்ல பாக்குறாரு. அப்படிங்கும்போது நீங்க ரொம்ப செல்ஃப் டிசிப்ளின்டா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதி சுக்கிரன். ஒரு சுகபோகம், ஒரு ஆடம்பரம், ஒரு லக்ஸூரி இதெல்லாம் வந்து இயல்பாவே உங்களுக்கு வந்து அது மேல ஒரு நாட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து உங்க செல்ஃப் டிசிப்ளினை நீங்க இக்னோர் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த ஏரியாவை நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதே மாதிரி உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனையும் பார்த்துக்கணும். சனி பகவான் வர்றது வந்து 11ஆம் இடம், நோய் தீரும் இடத்துக்கு அவர் வராரு. அந்த இடத்துல வந்து நீங்க உங்க ஹெல்த் கண்டிஷன் இது வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன டிஃபிகல்டிஸ் இருக்கு, சின்ன சின்னதா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கேன் அப்படிங்கும்போது நீங்க அதற்கான ஒரு மூமெண்ட் எடுத்தீங்க, ஒரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படிங்கும்போது அந்த நோய்கள் எல்லாம் உங்களுக்கு தீரக்கூடிய ஸ்தானமா இது வந்து அமையுது. அதே மாதிரி உங்க 5ஆம் இடத்தை அவர் பார்வையிடும் போது உங்க குழந்தைகள், உங்களோட புத்தி, உங்களோட பூர்வ புண்ணிய பலன்கள் இதெல்லாத்தையும் அந்த இடத்துல ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாரு. நீங்க உங்க சுய ஜாதகத்துல நல்ல பூர்வ புண்ணிய பலன்கள் வாங்கிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா இப்ப 95% உங்களுக்கு பெட்டர் அண்ட் பெஸ்ட் ரிசல்ட்ஸ் தான் கிடைக்கும். அதே மாதிரி உங்க குழந்தைகள் மூலமா உங்களுக்கு லாபம் ஏற்பட ஆரம்பிக்கும். படிச்சு முடிச்சு குழந்தைங்க வீட்டுல இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு வேலை கிடைச்சு அதன் மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல லாபம், ஒரு நல்ல வருமானம் அதெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி 5ஆம் இடம்ங்கிறது வந்து உங்க குலதெய்வ அருள். இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு சரியா குலதெய்வத்துக்கு பண்ணல அப்படின்னு இருந்தாக்கா அந்த விஷயங்களையும் நீங்க இப்ப பண்ணலாம். ஒரு அண்ணன் தம்பியோட பேச்சுவார்த்தையில இல்ல, ஒரு பங்காளியோட எனக்கு பேச்சுவார்த்தையில இல்ல, அதனால குலதெய்வம் பண்ண வேண்டியது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய ஆஃபரிங்ஸ், ப்ரேயர்ஸ் எல்லாம் எனக்கு பெண்டிங் இருக்கு அப்படின்னா இப்ப நீங்க போய் அதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது அந்த விஷயங்களை உங்களால நல்லா செய்ய முடியும். அந்த பூஜை புனஸ்காரங்களை நீங்க வந்து சிறப்பா செய்யலாம். குலதெய்வ வழிபாடு நல்லா உங்களுக்கு பெனிஃபிஷியரியா அமையும். அது உங்க லைஃபுக்கு மட்டும் இல்லாம உங்க குழந்தைகள், உங்க சந்ததிக்கே வந்து ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்தை அவர் பார்வையிடும் போது கொஞ்சம் சின்ன சின்ன விபத்துக்கள் இதெல்லாமும் ஒரு நெகட்டிவ் இம்பாக்டே நம்ம பார்க்கணும் இல்லையா? அதனால சின்ன சின்ன விபத்துக்கள், பாதம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் இதெல்லாம் இருக்கணும் உங்களுக்கு. அதே மாதிரி 8ஆம் இடம் தான் வந்து திடீர் அதிர்ஷ்டத்துக்கான இடமும் கூட. அதே மாதிரி மறைப்பொருள் ஞானத்தை வெளிக்கொண்டு வர இடமும் 8ஆம் இடம் தான். அப்படி இருக்கும்போது நீங்க அந்த நேரத்துல வந்து ஒரு தியான பயிற்சி, ஒரு ஆன்மீக ரீதியான பயிற்சிகள்லாம் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு நல்ல ஞானம் பிறக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமா உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல கிளாரிட்டி வர ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கும்போது வந்து உங்க மணி இல்லாம நீங்க மத்தவங்களோட மணியை ஹேண்டில், ஏன்னா லாபஸ்தானத்துல வேற சனி பகவான் வந்திருக்காரு. அப்ப அடுத்தவங்களோட மணியை நீங்க ஹேண்டில் பண்ற மாதிரியான வாய்ப்புகள் நல்லா வரும். இப்ப வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸே வந்து கொஞ்சம் பணம் வச்சிருக்கேன்ப்பா, உன் பிசினஸ்ல போட்டு எனக்கு ரன் பண்ணி கொடு, ஏதாவது ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடு அப்படின்னு கேட்கும்போது நீங்க அதை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அந்த இடத்துல நீங்க நேர்மையையும் உண்மையும் கடுமையான உழைப்பையும் இது பண்ணும்போது அதற்கான பாசிட்டிவான பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த பணத்தின் மூலமா உங்களுக்கு லாபமும் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்க மிஸ்ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா 8ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு ஒரு அவமானம், வம்பு வழக்கு அதுவும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும். உங்களோட செல்ஃப் டிசிப்ளினால மட்டும்தான் உங்க ஃபர்ஸ்ட் ஹவுஸான செல்ஃப் டிசிப்ளின் அண்ட் 8th ஹவுஸான அவமானம், வம்பு வழக்கு, இது ரெண்டையும் கார்லேட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க எந்த அளவுக்கு டிசிப்ளினா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஒரு பெட்டரான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது புத்தி. நீங்க கொஞ்சம் கோணலா யோசிச்சு ஒரு சரி நேரோ மைண்டடா இதை கொஞ்சம் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு குறுக்கு வழியில போனீங்கன்னு வைங்களேன், 1 5 8ங்கும் போது அது வந்து புத்தினால உங்க செல்ஃப் டிசிப்ளின் லாஸ் ஆகி அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு அவமானத்தை தந்துடும். என்னதான் லாபஸ்தானத்துல இருந்தாலும் இந்த பார்வைகளால அந்த விஷயங்களை நெகட்டிவ் இம்பாக்டா இதை நீங்க கெயின் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த இடத்துல நீங்க வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும். மற்றபடி வந்து உங்க தொழிலாகட்டும், குடும்பம், வருமானம் எல்லாமே வந்து பர்ஃபெக்டா அமையும். லாபஸ்தானத்துல இருக்கும்போது உங்களோட பாசிட்டிவான பெனிஃபிட்ஸ் எல்லாமே சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. அதுக்கு மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. அதே மாதிரி மாணவர்கள் வந்து நல்லா படிச்சீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா பெட்டர் ரிசல்ட்ஸ், ஒரு ஸ்டேட் ரிசல்ட் கூட வர்றதுக்கான வாய்ப்பா இருக்கும். ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு, படிப்பு மூலமா வரக்கூடிய அந்த மார்க்ஸ் அதுதான் உங்களுக்கு லாபமா இருக்கும். ஸோ நீங்க நல்லா உங்க செல்ஃப் டிசிப்ளினா ஃபர்ஸ்ட் பிளேஸையும் பார்க்கும்போது செல்ஃப் டிசிப்ளினா நீங்க படிக்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா நல்ல ரேங்க் ஹோல்டரா உங்களால வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அதிகமாவே இருக்கு. அதே மாதிரி 95% நற்பலன்களை தான் கொடுக்கறதுக்கு சனி பகவான் இங்க வந்திருக்காரு. உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், என்ன பூஜை புனஸ்காரங்கள் பண்ணணும்னாக்க பெருமாளோட வழிபாடு, புதன்கிழமை புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆகி நல்ல பணம், வருமானம் எல்லாமே வர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு பொதுவான பலன்தான். உங்க ஜாதகத்துல கிரகநிலைகள் எப்படி இருக்கு, தசாபுத்தி எப்படி இயங்குது, இதை பார்த்து நீங்க எடுக்கும் போதுதான் 99% நல்ல பலன்கள், நல்ல ப்ராப்பரான கைடன்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஜோதிட ஆலோசனைக்கு ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க.